Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் ஐகானிக் மேட்ச், இன்னும் பிளாக் பஸ்டர் மேட்ச் இருக்குல்ல ஞாயிற்றுக்கிழமை CSK versus Mumbai Indians, Wankhede stadium 7:30 மணிக்கு. அதை பற்றின கொஞ்சம் Stats பார்த்துருவோம், புள்ளி விவரம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரிஞ்சால் தான் இப்போ என்ன நடக்கும்னு ஒரு ஐடியா இருக்கும். Stats இத்தனை வருஷமாக விளையாடிட்டு 37 மேட்ச் விளையாடிருக்காங்க. கடகடன்னு சொல்கிறேன். முக்கி Rocky will be happy. Stats favouring you. Anyway right, ரெண்டு பேருமே அஞ்சு அஞ்சு கப்பு வச்சுருக்காங்க, தெரியும் என்ன அப்போது. அண்ட் சிஎஸ்கே மும்பைனா rohit சர்மா தோனியை பியாண்டு யோசிக்கவே முடியல. For example Gaikwad and Hardik Pandya toss போட வரும்போது. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கிற யதார்த்தா தானே. We have to live in the present, right? இந்த டோர்னமெண்ட்லேயே இப்போ இது வரைக்கும் 3 வின்னு சிஎஸ்கே ஜெயிச்சிருக்கு. மூணுமே ஹோம் விக்ட்ரி தான். அவே மேட்ச் ரெண்டுமே தோத்துட்டாங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸும் 3 மேட்ச் தோத்தாங்க, அவே மேட்ச்சு. ஹோம் வின்னு ரெண்டும் ஹோமில் ரெண்டு பேரும் பயங்கர ஸ்ட்ராங்கு. கடகடன்னு ஸ்டாட்ஸை பார்த்துருமா. ப்ரிவியூ நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன் நாளைக்கு. இப்போதைக்கு புள்ளி விவரம் தான். எஸ், இது வரைக்கும் 37 மேட்ச் விளையாடிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் தான் லீடில் இருக்குது, 21 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. சிஎஸ்கே ஒரு 16ஓ 17ஓ நினைக்கிறேன், சரியாக தெரில. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு 219, lowest 103 against each other. CSK highest 218 and lowest 79. Right. ஆனால் கடைசி 6 மேட்ச் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான் லீடிங் 4:2. 4 மேட்ச்சு சிஎஸ்கே தான் ஜெயிச்சிருக்கு, 2 தான் மும்பை ஜெயிச்சிருக்கு. கடைசி 6 பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஸ்டேடியத்தை மட்டுமே சில ரெக்கார்டை பார்த்துருவோமே, ஏன்னா மும்பையோட ஹோம் அது, என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்னு. 11 வாட்டி விளையாடிருக்காங்க சிஎஸ்கே அண்ட் மும்பை இந்தியன்ஸ். அதில் மும்பை இந்தியன்ஸ் 7 ஜெயிச்சிட்டு சிஎஸ்கே 4, அதில் அவங்க தான் லீடு. மும்பை இந்தியன்ஸோட highest score at Wankhede 187 for 6, அது 2015 ஆச்சு, 9 வருஷம். அண்ட் அவங்களோட லோவஸ்ட் பார்த்தீங்கன்னா 139 for 5 Mumbai Indians against CSK, அது 2013, அது ஆச்சு 11 வருஷம். ரைட், சிஎஸ்கேயோட ரெக்கார்டை பார்ப்போம். சிஎஸ்கே வந்து highest 189 for 4 at Wankhede stadium against Mumbai Indians, அதுவும் 2015. அதே மாதிரி 79 ஆல் அவுட் லோவஸ்ட் சிஎஸ்கே 2013 நடந்தது. ரைட், இப்போ இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் சக்ஸஸ்ஃபுல் சேஸுக்கு வரேன். rohit சர்மா எல்லாமே rohit சர்மா சுரேஷ் ரெய்னா தான். அம்மா ஹையஸ்ட் ரன் 700 ரன்ஸ் கிட்ட rohit சர்மா, சுரேஷ் ரெய்னா 710 ரன், ஆனால் ரிட்டையர் ஆகிட்டார். யார் ஜாஸ்தி சிக்ஸ் அடிச்சா? அஃப்கோர்ஸ் பொலார்டு 44 சிக்ஸும் சுரேஷ் ரெய்னா 32 சிக்ஸ், ரெண்டு பேருமே ரிட்டையர். யார் நிறைய ஃபோர் அடிச்சிருக்கா? rohit சர்மா 60, சுரேஷ் ரெய்னா 55 ஃபோர் அடிச்சிருக்காரு. யார் நிறையா 50? rohit சர்மா 7, சுரேஷ் ரெய்னா 6. எல்லாமே Suresh Raina, Rohit. Right, most wicket யார் எடுத்தான்னு கேட்பீங்க. மலிங்கா 31 விக்கெட்டும், டுவைன் பிராவோ 30 விக்கெட்டும். இன்சிடென்ட்லி ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆகி ரெண்டு பேருமே அந்த டீமுக்கு போலிங் கோச் ஆகிட்டாங்க. அவங்க அங்கே தான் இருப்பாங்க, அவங்க ஐடியா கொடுத்துக்கிட்டு. பெஸ்ட் போலிங் கேட்பீங்க. ஹர்பஜன் சிங் சிஎஸ்கேக்கு எதிராக 5 for 18 மும்பைக்கு விளையாடும் போது. அப்புறமா வந்து சிஎஸ்கே விளையாண்டார், அது வேறு விஷயம். மோஹித் சர்மா சிஎஸ்கேக்கு 4 விக்கெட் எடுத்தார், 4 for 18 14 நினைக்கிறேன். மோஹித் சர்மா வேறு ஏதோ டீமுக்கு போயிட்டார். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சக்ஸஸ்ஃபுல் சேஸுக்கு வருவோம். மும்பை இந்தியன்ஸ் வந்து 174 for 8 chase பண்ணியிருக்கு இந்த கிரவுண்டில் வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் 2012.
அந்த மும்பை இந்தியன்ஸ் டிஃபெண்ட் பண்ணது வந்து 139 for 5 2013இல். ரைட், சிஎஸ்கே கேட்பீங்க. சிஎஸ்கே சக்ஸஸ்ஃபுல் சேஸ் வந்து 189 for 4 2015இல். Defended I don't know. Right, இதுதான். உங்களுக்கு இது இல்லாமல் ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ரிவ்யூவில் இன்னும் நிறைய பேசுகிறேன் டீட்டெயிலாக, யார் ஜெயிப்பா, பர்சன்டேஜ் நான் வர வர பர்சன்டேஜ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். நேற்று கூட சொன்னேன் 70% ஆர்சிபிட்ட ஜெயிச்சிருவாங்க மும்பைன்னு, அதே மாதிரி ஜெயிச்சிட்டாங்க. ரைட், பொறிவாதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.